அல்ல வர்றோம் அல்ல வந்தா வாழ்வு வாழ்வு வந்தா அனைவரையும் வாழ வைப்போமே, நாங்க வாழ வைப்போமே. எங்களுக்கும் கால வர்றோம் கால வந்தா வாழ்வு வாழ்வு வந்தா வாயிலதான் வடைய வைப்போமே, உண்டை வடைய வைப்போமே, பொச்சி வடைய வைப்போமே, ஓட்ட வடைய வைப்போம்.
நாங்க கடிச்சு போடுவோமே, தம்பி கடிச்சு போடுவானே.
தம்பி இப்பதான் சொன்ன தம்பி பார்த்துக்கிட்டே தான் இருப்பான், கடிக்கவே மாட்டான்.
அப்ப காமிச்சிருக்க நல்லா இருக்கு, கடிச்சிருப்பான்.
ஆமாடா, ஒண்ணுதான் காட்டி ஒரு
அதாம்மா என் தம்பி நல்ல வடையா இருந்தா கடிச்சிருப்பான். அந்த வடையில மசுறு மட்டும்தான் எடுத்திருக்கோம், அதனால அப்படியே பாத்துக்கிட்டு இருப்பான்.
சரி சொன்ன ஒரே ஒரு 65 ரூபா கிரீம் வேலை முடிஞ்சிச்சு.
சரி ரெடி பண்ணிட்டு வா தம்பி, ரெடி பண்ண.
என்ன பெரிய விஷயமா?
ஓகேவா?
அதெல்லாம் ரெடியா தான் இருக்கு. எப்ப வராருன்னு கேளு.
அவனை கேட்டா பக்கத்துல கை காட்டுறானே.
ஏற பக்க மாட்டியா?
எங்களுக்கு பழத்தை வைப்போம், மொங்க பழத்தை வைப்போம், வாழை பழத்தை வைப்போம், நாங்க உரிச்சு வைப்போம், நாங்க பிரிச்சு வைப்போம், நாங்க அமுக்கி வைப்போம்.
அதான் புடிச்சு போய் கிடக்க.
உங்களுக்கு தொண்டை வரையும் இறக்கி வைக்கணும்.
அப்படியா?
ஆமா, உன் தங்கச்சிக்கு, உன் தங்கச்சியை பார்க்கும்போது எனக்கு எப்படி வருது?
என் தங்கச்சி வருமா? என் தங்கச்சி பத்தி பாரு. பார்க்கும் போது எப்படி வருது?
நான் பாக்குறேன் பாக்குறேன் பார்க்காம நீ எங்க போற? நீ பாக்குற பாக்குற எல்லாம் பாக்குற என்ன தவிர காணாத தெய்வத்தை கண் மூடாம பாக்குறியே, கண் முன்னே நான் இருந்தும் கடந்து போகிறியே. பார்வை கற்பூர தீபமா ஸ்ரீவள்ளி பேச்சே கல்யாணி ராகமா. பார்வை கற்பூர தீபமா ஸ்ரீவள்ளி பேச்சு கல்யாணி ராகமரா. இந்த கரகத்துல பாக்குறேன் பாக்குறேன் பார்க்காம நீ எங்க போற? நீ கேட்கிற பாக்குற எல்லாம் பாக்குற என்ன தவிர கூட்டத்தில போன நான் நடப்பேன் முன்னே, நீ வந்தா மட்டும் பின்ன. எவனையுமே பார்த்து தலை குனிஞ்சது இல்ல, உங்களை பார்க்கத்தான் தலை குனிஞ்சேண்டி புள்ள. பாதகத்தி ஒண்ணு பார்வை சுத்தி வந்தாலும் பார்த்திடாம போகிறியே, பாதம் பார்க்காம போன பார்வை கற்பூர தீபமா ஸ்ரீவள்ளி பேச்சே கல்யாணி ராகமா. பார்வை கற்பூர தீபமா ஸ்ரீவள்ளி பேச்சே கல்யாணி ராகமா. பாக்குற பாக்குற பார்க்காம நீ எங்க போற? நீ பாக்குற பாக்குற எல்லாம் பாக்குற என்ன தவிர நீ ஒண்ணு பெரிய பேரழகி இல்ல, சேராத கூட்டத்தில் அழகா இருக்கிற புள்ள. 18 வயசு தொட்டாலே போதும், நீ இல்லாதெல்லாம் பொண்ணு தினுசாதான் தோணும். குத்து கல்லுக்கு சேலை கட்டி விட்டா கூட விட்டா தெரியும். ஒத்த பூவுல மாலை கட்டிய சொல்லு போத கேட்டோம். ஆனா பார்வை கற்பூர தீபம் ஸ்ரீவல்லி பேச்சே கல்யாணி ராகமா. பார்வை கற்பூர தீபம் ஸ்ரீவல்லி பேச்சே கல்யாணி ராகமா. பாக்குற பாக்குற பார்க்காம நீ எங்க போற? நீ பாக்குற பாக்குற எல்லாம் பாக்குற என்ன தவிர.